அனைவருக்கும் வணக்கம். பலதுறை களஞ்சியம் பகுதிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் Vikkravandi Ravichandran. நம்ம வாழற இந்த பூமியில் இப்போ ஆசியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா அப்படின்னு 5 விதமான கண்டங்கள் இருக்குன்னு நம்ம ஸ்கூல்லேயே சொல்லி கொடுத்துருக்காங்க. இது போக ஆர்டிக், அண்டார்டிக்னு 2 துருவ பகுதிகள் இருக்கிறது நம்ம தெரியும், படிச்சிருக்கோம், உணர்ந்திருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ பெருங்கடலாக இருக்கிற இடத்துல பழங்காலத்தில் வேற சில கண்டங்கள் இருந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதில் ஒன்று அட்லாண்டிக் பெருங்கடலில் இருந்த அட்லாண்டிஸ் கண்டம், ரெண்டாவது பசிபிக் பெருங்கடலில் இருந்த மூ அப்படின்ற கண்டம், மூணாவது இந்திய பெருங்கடலில் இருந்த லெமூரியா கண்டம். இந்த 3 கண்டங்கள்லேயும் நாகரீகம் நிறைந்த பல லட்சம் மக்கள் வாழ்ந்திருக்காங்க. 12,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அட்லாண்டிஸ் கண்டத்தில் கடலை விட்டு உயரமாக ஒரு தீவு இருந்திருக்கு. அந்த தீவுக்கு நடுவில் பெரிய சமவெளி, அதில் தலைநகரம் அமைஞ்சிருக்கு. அந்த சமவெளியை சுற்றி மலைகள், இப்படி ஏதோ பூலோக சொர்க்கம் மாதிரி அவ்வளோ அழகாக இருந்திருக்கு அட்லாண்டிஸ் கண்டம். அட்லாண்டிஸ் கண்டத்தை பற்றி பிற்காலத்தில் வந்த கிரேக்க அறிஞர் பிளேட்டோ அரசல் புரசலாக தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி எழுதி வச்சார். அட்லாண்டிஸ் கண்டத்தில் நிறைய பழ தோட்டங்கள் இருந்திருக்கு. அதோட தலைநகரத்தில் கடற்கடவுள் பொசைடனுக்கும் அவருடைய காதலி கிளீடோவுக்கும் கோயில்கள் இருந்திருக்கு. தங்கத்தாலும் வெள்ளியினாலும் அந்த கோயில்களை கட்டியிருக்காங்க. கோயிலோட உட்புறம் தங்கத்தாலும் மூடப்பட்டிருக்குது. தரை, சுவர், தூண்கள் எல்லாம் ஓரிகால்காம் அப்படின்ற உலோகம் பதிக்கப்பட்டிருக்குது. கோயிலுக்கு உள்ளே பொசைடனுக்கு தங்கத்தில் சிலை இருந்திருக்கு அப்படின்னெல்லாம் குறிப்பு எழுதி வச்சிருக்கார் பிளேட்டோ. அதெல்லாம் சரிதான். கிமு 4வது நூற்றாண்டில் வாழ்ந்த பிளேட்டோவுக்கு 12,000 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்து அழிஞ்சு போன அட்லாண்டிஸ் கண்டத்தை பற்றி எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு ஒரு கேள்வி எழுகிறது. அந்த கால அட்லாண்டியர்கள் எகிப்து நாட்டோட வியாபாரம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. கிரேக்கம் அப்படின்ற கிரீஸ் நாட்டையும் சைப்ரஸ் நாடுகளையும் தாக்கியிருக்காங்க. இந்த அட்லாண்டிஸ் கண்டம் பற்றி கிரேக்க நாட்டில் 7 பெரிய துறவிகள் ஒருத்தரான சோலன் அப்படின்றவர் கவிதையெல்லாம் எழுதி வச்சிருக்காரு. இந்த சோலன் அட்லாண்டிக் கண்டம் பற்றி டிராபிட்டே அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. டிராபிட்டே அவரோட கொள்ளு பேரனான கிரிட்டியாஸ் அப்படின்றவருக்கு இதை சொல்லியிருக்காரு. கிரிட்டியாஸ் பிளேட்டோவுக்கு சொல்லியிருக்கார். இப்படித்தான் பிளேட்டோ இதை பற்றி அறிஞ்சிருக்கார். இப்படி பல தலைமுறைகளை கடந்த அட்லாண்டிஸ் கண்டம் பற்றின தகவல்கள் செவி வழி செய்தியாகவே வந்துக்கிட்டு இருக்குது.
துருக்கி நாட்டில் இருக்கிற பழங்கால ட்ராய் நகரத்தை அகழ்வாராய்ச்சியாளர் ஒருத்தர் கண்டுபிடிச்சார். அவரோட பேரன் பெயர் டாக்டர் பவுல் ஸ்லீமன் அப்படின்றது. இந்த பவுல் ஸ்லீமன் நியூயார்க் நகரத்தில் அமெரிக்கன் பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதி பரபரப்பே உண்டாக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட தாத்தா ட்ராய் நகரத்தில் தோண்டி எடுத்த ஒரு வெங்கல ஜாடியில் இது அட்லாண்டிஸ் மன்னன் குரோனஸ் தந்த பரிசுன்னு பொறிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னார். இதன் மூலம் அட்லாண்டிஸ் கண்டம்னு ஒன்று இருக்குது, இருந்ததுன்றதுக்கு ஒரு ஆதாரம் கிடைச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அமெரிக்காவில் எட்கர் கேசி அப்படின்ற ஒரு உறங்கும் தீர்க்கதரிசி இருந்தார். அவர் தன்னைத்தானே சுய ஹிப்னாட்டிசம் செய்து கொண்டு உறக்கத்துக்கு போயிட்டு பல தகவல்களை வெளியிடுவார். அவருடைய பாணி அது. இதை தவிர பலரையும் ஹிப்னாட்டிச உறக்கத்தில் ஆழ்த்தி அவங்கள மன ரீதியாக பின்னோக்கி அழைத்து சென்று அவங்க மூலமாகவும் பல தகவல்களை வெளியிடுவார். அந்த வகையில் இவர் பலர் மூலமாகவும் தன் மூலமாகவும் அட்லாண்டிஸ் கண்டம் பற்றி பல தகவல்களை தெரிவிச்சிருக்காரு அந்த எட்கர் கேசி. அதோட விடலைங்க அவர், அதாவது அந்த எட்கர் கேசி காசியோபியா அப்படின்ற நட்சத்திர கூட்டத்தில் ஏலியன்கள் வாழறதா சொன்ன அவர் அந்த ஏலியன்களோட டெலிபதின்ற மனத்தொடர்பு முறையில் பேசி அட்லாண்டிஸ் கண்டம் பற்றின பல தகவல்களை உறுதிப்படுத்தினார். பழங்காலத்தில் இருந்த 3 பெரிய கண்டங்களான அட்லாண்டிஸ், லெமூரியா கண்டத்தை சேர்ந்த லெமூரியா கண்டத்து வாசிகளுக்கும் விண்வெளியைச் சேர்ந்த ஏலியன்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கு. வேறு வேறு ஏலியன்கள் கூட்டங்கள் இந்த 3 கண்டங்களோடையும் தொடர்பில் இருந்திருக்காங்க. அட்லாண்டிஸ் கண்டத்தை சேர்ந்தவங்களுக்கு விண்வெளி பயணம் செய்யறதுக்கான விண்கலங்கள் இருந்திருக்கு. அணு ஆயுதங்களை விட பெரிய பெரிய அணு ஆயுதங்களெல்லாம் அவங்கக்கிட்ட இருந்திருக்கு. பெரிய பெரிய கிறிஸ்டல்கள் மூலம் அவங்க வந்து விண்வெளியிலிருந்து ஆற்றலை பெற்றிருக்காங்க. சோலார் எனர்ஜி அப்படின்ற சூரிய சக்தியையும் ரொம்ப திறமையாக பயன்படுத்தியிருக்காங்க. பூமியில் இப்படி 3 கண்டத்து மக்களும் ஒற்றுமையாக இருந்த நேரம் விண்வெளியிலிருந்து அனுநாக்கிகள் அப்படின்ற ஆபத்தான கூட்டம் ஒன்று அட்லாண்டிஸுக்கு வந்திருக்கு. அனுநாக்கிகள்ன்றது பல்லி முதலை மாதிரி ஊர்ந்து போகிற ஒரு பிராணி வடிவத்தில் இருப்பாங்க. அதுவும் ஒரு வகையான மனுஷனுக்கு ஈடான உயிரினம்தான். இந்த அனுநாக்கிகள் அட்லாண்டிஸ் கண்டத்து மக்களோட மனசை மாற்றி அவங்க மனசில் போர் வெறியை தூண்டி விட்டுருக்காங்க. குறிப்பாக அட்லாண்டிஸை சேர்ந்த மத குருமார்கள்ட்ட பேசி அவங்கள வந்து வழிக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த உலகம் முழுமையும் நீங்களே அரசாட்சி செய்யலாம் அப்படின்னு வெறியேற்றி விட்டுருக்காங்க. அனுநாக்கிகள் பேச்சை கேட்டு போருக்கு தயாரான மத குருமார்களை பெலியாவின் மகன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. லெமூரியா மூ மாதிரியான கண்டங்களை போர் செஞ்சு அடிமையாக்கணும்னு அவங்க முடிவு செஞ்சிட்டாங்க. இதனால் ஒரு நாள் போர் பிரகடனமும் செய்யப்பட்டுச்சு. அட்லாண்டிஸ் கண்டம் மூ லெமூரியா மேலே படையெடுக்குது. பசிபிக் கடலில் இருந்த மூ கண்டத்தை தாய் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாசலஸ் அப்படின்ற புனிதமான சகோதரர்கள் வாழ்ந்த கண்டம் அது. லெமூரியாவும் அழகான மக்கள் வாழ்ந்த கண்டம்னு தான் சொல்லணும். ஜேம்ஸ் சர்ச்வார்டு அப்படின்றவர் 1868 எழுதின புஸ்தகத்தில் லெமூரியா கண்டம் பற்றி நிறைய தகவல்களை கொடுத்துருக்கார். அவருக்கு பிறகு படிப்படியாக பல பேர் எழுதியிருக்காங்க லெமூரியா கண்டத்தை பற்றி. சரி, இப்போ போருக்கு போவோம். அட்லாண்டிஸ் கண்டத்துக்காரங்க போரை தொடங்கினதும் மூ லெமூரியாக்காரங்க போர் வேணாம், எங்களை அமைதியாக வாழ விடுங்கன்னு கெஞ்சி பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்களோட வேண்டுகோள் ஏற்கப்படலை. கடைசியில் அமைதி முயற்சியெல்லாம் தோற்று போய் போர் ஆரம்பமாயிடுச்சு. போர் தொடங்கினதும் அட்லாண்டிஸ் கண்டத்துக்காரங்க மூ லெமூரியா கண்டத்து மக்களோட சோலார் சக்தி எனர்ஜியை அமைப்புகளெல்லாம் அழித்தாங்க. பதிலுக்கு அவங்களும் எதிர் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. விமானங்கள் விண்கலங்கள் மூலமாக பறந்து பறந்து சண்டையும் நடந்திருக்குது. அட்லாண்டிஸ்காரங்க தாறுமாறாக அணு ஆயுதங்களை மூ மேலேயும் லெமூரியா கண்டத்து மேலேயும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த அணு ஆயுத தாக்குதலை பூமிக்கு அடியில் இருந்து எரிவாயு, பெட்ரோல் மாதிரியான சமாச்சாரங்கள் கூட தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த சண்டையில் 60 மில்லியன் லெமூரியர்கள் இறந்து போனாங்க. மிச்சம் இருக்கிறவங்க அங்கேருந்து வெளியேறி அகர்த்தா அப்படின்ற இடத்துக்கு போயிட்டாங்க. இந்த அகர்த்தாவிலிருந்து அவங்க அட்லாண்டிஸ் கண்டம் மேலே பதில் தாக்குதல் நடத்தினாங்க. இந்த பயங்கர சண்டையில் அட்லாண்டிஸ், மூ லெமூரியா ஆகிய 3 கண்டங்களும் மக்கள் வாழ முடியாதபடி அழிஞ்சு போச்சு. 500 முதல் 1000 அணுகுண்டுகளுக்கு சமமான அளவுக்கு ஆயுதங்கள் இந்த போரில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. போதாக்குறைக்கு அட்லாண்டிஸில் இருந்து ஒரு எரிமலை வேற அந்த நேரம் பார்த்து இயற்கையாகவே குமுறி இருக்குது. இந்த அணு ஆயுத தாக்குதல், எரிமலை வெடிப்பு அட்லாண்டிஸ் கண்டத்தில் 37 மைல் அகலத்துக்கு பள்ளம் உண்டாக்கி அதன் வழியாக கடல் குபு குபுன்னு பாய அட்லாண்டிஸ் கண்டம் முழுக ஆரம்பிச்சிடுச்சு. வேறு வழி, அட்லாண்டிஸ் கண்டத்து மக்கள் பாதி பேர் அகர்த்தா பகுதிக்கும் மற்றவங்க உலகத்தோட வேறு பகுதிகளுக்கும் ஓடிட்டாங்க. இந்த பழங்கால அணு ஆயுத சண்டையினால் பூமியே குலுங்கி போச்சு. பூமியினுடைய சுழற்சி கூட இந்த சண்டையினால் வேறுபட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த மூ கண்டமும் லெமூரியா கண்டமும் கூட கடலில் மூழ்கி போச்சு. பசிபிக் கடலில் இப்போ ராட்சத சிலைகள் இருக்கிற ஈஸ்டர் தீவு, பாலினீசிய தீவுகள் எல்லாம் கடலில் மூழ்கின மூ கண்டத்தோட மிச்ச சொச்ச பகுதிகள் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற குமரி மாவட்டத்தை கடலில் மூழ்கின லெமூரியா கண்டத்தோட மீதி சொச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, அட்லாண்டிஸ் அப்படின்னு ஒரு கண்டம் இருந்ததுன்றதுக்கு வேறு ஏதேனும் தகவல்கள் இருக்கா, ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி நிறைய இருக்குது. உலகம் முழுக்க இப்போது பல்வேறு குகைகளில் காணப்படுற ஓவியங்களான சுருள் வடிவம், பிறை வடிவம், பாம்பு வடிவம் எல்லாம் அட்லாண்டிஸ் கண்டத்தோட அடையாளங்களாக கருதப்படுது. இங்கிலாந்தில் இப்போ இருக்கிற ஸ்டோன் எட்ஜுன்ற அப்படின்ற வட்ட வடிவமான ராட்சச கல் தூண்கள், தென் அமெரிக்காவில் பெரு நாட்டில் இருக்கிற நாஸ்கா ஓவியங்கள் எல்லாமே அட்லாண்டிஸ்க்கு கண்டத்து மக்களோட கைவண்ணம் அப்படின்னு நம்பப்படுது. அது போக கடல்களுக்கு அடியிலையும் அட்லாண்டிஸ் கண்டத்து மக்கள் பலவிதமான நினைவு சின்னங்களை உருவாக்கி வச்சிருக்கிறது தெரிய வருது. உதாரணமாக மத்திய தரைக்கடல் பகுதியில் இத்தாலி நாட்டுக்கு தெற்கே இருக்கிற சிசிலி தீவுக்கு பக்கத்தில் கடலுக்கு அடியில் ஸ்டோன் ஹெஞ்ச் மாதிரியே வந்து வட்ட வடிவமான கல் தூண்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதை விட ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அட்லாண்டிஸ் கண்டம் அது உயிர்ப்போடு இருந்த காலத்திலே விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது சிகப்பு நிறத்தில் தக தகன்னு மின்னுமா. அதுக்கு காரணம் ஓரிகல்காம் அப்படின்ற உலோகம்தான். இந்த உலோகம் தங்கம் மாதிரி மினுக்கி இருக்கிற உலோகம். தங்கத்துக்கு அடுத்தபடி விலை கூடின உலோகம் இப்போ வெள்ளி. ஆனால் அந்த காலத்தில் ஓரிகல்காம் உலோகம்தான் தங்கத்துக்கு அடுத்தபடி விலை கூடின உலோகமாக இருந்திருக்கு. அட்லாண்டிக் கண்டத்தில் இந்த ஓரிகால்காம் உலோகத்தை தரை முழுக்க தகடு மாதிரி பரப்பி வச்சுருந்துருக்காங்க. அதனால் அது சூரிய வெளிச்சத்தில் பளபளன்னு சிவப்பு நிறத்தில் மின்னி இருக்குது. அட்லாண்டிஸ் கண்டத்தோட அழிவோட இந்த ஓரிகல்காம் உலோகமும் மாயமாக மறைஞ்சு போச்சு. இந்த நிலையில் மத்திய தரைக்கடலுக்கு தெற்கே சிசிலி தீவுக்கு பக்கத்தில் கடலில் மூழ்கி கடந்த பழங்கால கப்பல் ஒன்று அண்மையில் கண்டுபிடிச்சாங்க. அந்த கப்பல் வந்து ஜெலா பகுதியில் சிசிலி தீவு நோக்கி போகிற வழியில் புயலில் மாட்டி மூழ்கி இருக்குது. அந்த மூழ்கின கப்பலில் ஓரிகல்காம் அப்படின்ற சிவப்பு நிற உலோகம் இருந்திருக்கு, கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி உலோகம் உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது இதுவே முதல் தடவை. இதன் மூலம் அட்லாண்டிஸ் கண்டம் அப்படி இருந்ததுன்றது உறுதியாக இருக்குது. அட்லாண்டிஸ் கண்டம், மூ கண்டம் எல்லாம் இருந்ததற்கான இன்னொரு உதாரணத்தையும் சொல்லலாம். 1909ஆம் வருஷம் ஜூலை மாதம் 4ஆம் தேதி டேனியல் டபிள்யூ ஃப்ரை அப்படின்றவர் பறக்குந்தட்டில் வந்த வேற்று கிரகத்தை சேர்ந்த ஏலியன்களால் கடத்தப்படுறார். அந்த சம்பவம் பற்றி பெனிட்டஸ் அப்படின்றவர் அவரோட புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கார். இந்த ஃப்ரையை கடத்தின ஏலியன்கள் அவர்கிட்ட ஒரு வினோதமான மொழியில் பேசியிருக்காங்க. அந்த மொழியில் அவங்க என்ன பேசினாங்கன்னு ஃப்ரைக்கு மனசுக்குள்ளே உணர்த்தப்பட்டிருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பழங்காலத்தில் பூமியில் இருக்கிற மூ கண்டத்தில் வாழ்ந்த வம்சாவளிகள் தான் நாங்கள். இங்கிருந்து சண்டை மூலமாக நாங்கள் விண்வெளிக்கு துரத்தப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பூமியில் வாழுற மனிதர்களாகிய நீங்கள் அப்படி என்ன பெரிய அணு ஆயுதம் வச்சுருக்கீங்க? நாங்கள் வச்சிருக்கிற ஆயுதங்களோடு ஒப்பிட்டா உங்களுடைய அணு ஆயுதமெல்லாம் ஒன்றும் இல்லை, வெறும் கால் தூசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழங்காலத்தில் அட்லாண்டிஸ், லெமூரியா மாதிரியான கண்டங்களுக்கு இடையில் நடந்த அணு ஆயுத போர் பற்றி கிரகாம் ப்ரூஸ் ஹான்காக் அப்படின்றவர் நிறைய எழுதியிருக்கார். அந்த போர் நடந்தப்போ வானமே கருப்பாகி அதில் சிகப்பு சூரியன் பவனி வந்ததா அகோவார் அப்படின்ற ஒரு பழங்கால சுருள் பதிவுகளில் இருக்குது. அந்த சண்டையில் சூரியன் ஒளி குன்றி போனாலும் அவன் சாம்பல் நிறமான புகை மண்டலத்துக்குள்ளே இயங்கிக்கிட்டு தான் இருந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலைகளோட உயரம் திடீர்னு குறைஞ்சி போச்சு. ஆறுகள் இந்த சண்டையினால் திசை மாறி பாஞ்சுது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கடலில் பிரளயம் ஏற்பட்டது அப்படின்னு அந்த பழங்கால சுருள்கள் சொல்லுச்சு. அட்லாண்டிஸ், லெமூரியா கண்டங்களோட தடயங்கள் அந்த அணு ஆயுத போருக்கு பிறகு கொஞ்ச நஞ்சம் மிச்சம் இருந்திருக்கு. ஆனால் பூமியில் ஒரு முறை வந்த பெருவெள்ளம், எரிமலை வெடிப்பு, அலெக்சாந்திரியா நூலக எரிப்பு மாதிரியான சம்பவங்களால் மிச்ச சொச்சம் ஆதாரங்களும் பூமியில் இல்லாமல் போச்சு. அட்லாண்டிஸ், லெமூரியா கண்டங்கள் இருந்தது அப்படின்றது நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.